நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்றைக்கி ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட மனம் திறந்து பேச போகிறேன். அதனால் நீங்கள் எவ்வளோ கோவப்படலாம், கடுப்பாகி காண்டாமிருகமாகி கமெண்டில் கதறவும் இல்லை திட்டவும் செய்ய வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னாக்கா, நம்ம நாட்டினுடைய நிதியமைச்சர் இருக்கிறாங்களாங்க, அதுதாங்க இந்த தேர்தலில் போட்டி போடாமல் இராணுவ அமைச்சராகி அதுக்கப்புறம் டக்குன்னு நிதியமைச்சராகி வருங்காலத்தில் பிரதம வேட்பாளராகவும் ஆக இருக்கிற நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க வந்துட்டு தமிழகத்தை சுற்றி பார்க்க வந்தாங்க. வந்துலாம் போய் பார்த்துட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து தேசிய பேரிடர்னா அறிவிக்க முடியாதுங்க உங்களுக்குலாம், அப்படிலாம் நீங்கள் வந்து பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சொன்ன உடனே இங்கே இருக்க பல பேர் வந்து, எங்க இது தேசிய பேரிடர்னு அறிவிங்க, நேஷனல் டிசாஸ்டர் அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லுவாங்களே, எனக்கு சரியாக தெரியல இங்கிலீஷில், அது என்ன சொல்லுவாங்க எனக்கு கமெண்டில் போட்டு விடுங்க. இந்த நேஷனல் டிசாஸ்டர்னு அறிவிச்சு விடுங்க, நிறைய ஃபண்டிங் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே சில விஷயங்களை பரப்புனாங்க. திமுக உடன்பிறப்புகள் வந்து கண்டிப்பாக அதை அறிவிக்கணுங்க, அது எப்படிங்க இவ்வளோ வெள்ளம் வந்திருக்கு, இவ்வளோ மழை வந்திருக்கு, அதை வந்து நீங்கள் அறிவிச்சாகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்புறம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னால், என் மனக்கருத்துக்களை பேசுகிறேன், இல்லை சரி இருந்தால் எடுத்துக்கிடுங்க, தப்பு இருந்தால் விட்டுடுங்க, சரியாக இருந்தால் நீங்களும் யோசிப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி, இப்போ தேசிய பேரிடர் அப்படின்னு சொல்லி அறிவிக்கலை அப்படிங்கிறது தான் கழக உடன்பிறப்புகளுக்கு அவங்க மேலே இருக்கிற கோபம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், தேசிய பேரிடர்னு அறிவிச்சிட்டாங்க வச்சுக்கிடுவோம், ஒரு பேச்சுக்கு ஒரு உள்ளலாய்க்கு சும்மா சொல்கிறது தானே, அறிவிச்சு விட்டாங்க. கழகம் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கறது போல் கட்ச தீவை மீட்போம், மீட்டாங்களா என்ன? எத்தனை வருஷம் சொல்கிறாங்கல்ல, காவிரி நீரை கொண்டு வருவோம், கேட்டாங்களா என்ன? ஊழல் இல்லாத ஆட்சி அமைப்போம் சொல்கிறாங்களா எல்லா கட்சிகளும், செஞ்சிட்டாங்களா என்ன? அதே மாதிரி ஒரு பேச்சுக்கு உள்ளலாய்க்கு சரி போகிற போங்கள தேசிய பேரிடர் அறிவிச்சு விட்றோங்க அப்படின்னு அறிவிச்சிட்டு நீங்கள் விரும்புகிறது போல் ஒரு 4000 கோடி அப்படின்னு ஆட்டை போட்டாச்சு இல்லையா, பத்தாது, ஒரு 40,000 கோடி பத்தலையா, சரிங்க ஒரு 1,00,000 கோடி தமிழகத்துக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட்டு ஒரு 1,00,000 கோடி தமிழகத்துக்கு வந்து கொடுத்துருவோங்க. ரொம்ப நம்மளை திட்டுறாங்க, ஏற்கனவே எங்கள் பிஜேபி ஜெயிக்கலை, இந்த வாட்டி எப்படியாவது பிஜேபி இங்கே கொண்டு வரணும், அதனால் ஒரு 1,00,000 கோடி ஒதுக்கிடுறேங்க அப்படின்னு மத்திய அரசு முடிவு பண்ணி நிதியமைச்சர் முடிவு பண்ணி உங்கள்கிட்ட அப்படியே 1,00,000 கோடி அப்படியே கேஷாக கொண்டு வந்து கொடுத்துட்டான்னு வச்சுக்கிடுங்க. என்ன பண்ணுவீங்க அதை வச்சு? தெரியாமல் கேட்குறேன், நாட்டினுடைய ஒரு பொதுமக்களில் ஒருத்தராக இருந்து கேட்குறேன், என்ன பண்ணிடுவீங்க அந்த 1,00,000 கோடி வச்சு? என்ன பண்ணிடுவீங்க? என்ன தான் பண்ண போகிறீங்க? உங்களோட ஆக்ஷன் பிளான், செயல் திட்டம் என்ன, என்ன வச்சுருக்கீங்க செயல் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 1,00,000 கோடி கேட்குறீங்க அப்படின்னு எவனாச்சும் வந்து சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட் கேட்டுருவான்ல, ஒரு அதிகாரி கேட்டுருவான்ல, எதாவது இருக்குதா? தேசிய பேரிடர் அவங்க அறிவிச்சாச்சுப்பா, தமிழகத்தில் அந்த மாதிரி மழை பெஞ்சிச்சு, தண்ணி தேங்கிச்சு, தேசிய பேரிடருக்கு அறிவிக்குன்னு சொன்னீங்க, அறிவிச்சாச்சு. எவ்வளோ பணம்னு கேட்டீங்க, ஒரு 1,00,000 கோடி கேட்குறாங்க, கொடுத்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு. என்ன பண்ணுவீங்க அந்த பணத்தை வச்சு? ஏதாவது ஒரு திட்டம், ஒரு சட்டம், ஒரு ஆக்ஷன் பிளான் என்ன வச்சுருக்கிறீங்க? காவிரியில் தண்ணி திறந்து விடுன்னு கர்நாடகா கரண்டாக போராடுறோம், திறந்து விட்டுட்டேன் சரி போய் தொலைங்கடா அப்படின்னு மொத்தமாக திறந்து விட்டான்னு வச்சுக்கிடுங்க ஒரே நாளில் தண்ணியெல்லாம் எங்கே போகும்?
எங்கெங்கே போகும்? நேராக கடலுக்கு தான் போகுது. ஏதாவது தடுப்பணை கட்டி வச்சுருக்கீங்களா? இத்தனை வருஷமாக காவேரிக்கு போராடினீங்களே, அரசியல் கட்சிகள் யாராவது தடுப்பணை கட்டுறதை பற்றி பேசுகிறீங்களா? அதை பற்றி போராடி தடுப்பணை கொண்டு வந்துருக்கீங்களா? அந்த ஏரியா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு அழுத்தம் கொடுத்துருக்கீங்களா? தாசில்தாருக்கு அழுத்தம் கொடுத்துருக்கீங்களா? அந்த ஏரியா எம்எல்ஏ சட்டமன்றத்தில் தனிநபர் தீர்மானம் போட்டு நிறைவேற்றி கொண்டு வந்திருக்கிறாரா? அந்த எம்எல்ஏ நம்ம அந்த எம்எல்ஏ வீட்டு வாசல்னு இன்றைக்கா போராடி இருக்கோமா? பண்ணலை. 10ஆம் பொதுவாக காவிரி நதிநீர் வேண்டும், காவிரி நதிநீர் உரிமை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒப்பு கழுத்துட்டு ஊருக்குள்ளே உட்காந்துக்கிட்டுறது. அதே போல் தான் இப்போ உங்கள் நிதி கொடுத்துட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? அதை வாங்கி ரெட் ஜெயண்ட் மூவிஸை வச்சு 10 படம் எடுப்பீங்க. சன் பிக்சர்ஸில் கொடுத்து ஒரு 10 டிவி டிவி சேனல் ஆரம்பிப்பீங்க, 10 படம் எடுப்பீங்க. வேறு என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிடுவீங்க? நான் தெரியாமல் தான் கேட்குறேங்க. ஒரு ஊரில் ஒரு குளம் இருக்குது, ஒரு ஊரில் ஒரு குளம் இருக்குது, நீர்த்தேக்கம் ஏரி அப்படி வச்சுக்கிடுங்களேன். இந்த ஏரியை அந்த குளத்தை குட்டையை தூர் வாடுறதுக்கு எத்தனை வகையான நிதி வருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எத்தனை வகையான ஃபண்டு உங்களுக்கு வருதுன்னு தெரியுமா? தெரிலன்னா தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ, தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏக்கு ஆண்டுக்கு 5 கோடி சட்டமன்ற தொகுதியை மேம்படுத்துறதுக்கு தொகுதி மேம்பாட்டு நிதி ஆண்டொன்றுக்கு 5 கோடி, 5 வருஷத்துக்கு சேர்த்து இல்லை, ஆண்டொன்றுக்கு 5 கோடி வருது. சரிதானா? அதில் இந்த குளத்தை தூர்வாரி இருக்கலாம். தொகுதி மேம்பாட்டு நிதி தானே, பண்ணலாம்ல? பண்ணலை. அந்த ஏரியாவுக்கு ஒரு தாசில்தார், ரெவென்யூ தாசில்தார் இருக்காங்க, வருவாய்த்துறை அதிகாரிகள் இருக்காங்க. வருவாய்த்துறைனா வெறுமனே நம்மகிட்ட வருமானத்தை மட்டும் வாங்கி போடுறதுல செயல்படுத்தவும் செய்யணும் இல்லையா? அதுக்கு தனி நீர்வளத்துறைக்கு தனி அதிகாரி, பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்லாம் இருக்காங்க, அதிகாரி தாசில்தார் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க? குளத்தை தூர்வாருவா? பண்ணலை. அதுக்கு ஃபண்டு, அந்த காசு என்ன பண்ணுறாங்க? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நிதி வருது, தூர்வாரல குளத்தை. 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு சேர்த்து ஒரு எம்பி நிதி வருது, தூர்வாரலை. ஒன்றிய கவுன்சிலர்கள் நிதியெல்லாம் சேர்த்து சேர்மன் வருது, தூர்வாரலை. சாரி, யூனியன் நிதி வருது, தூர்வாரலை. மாவட்ட கவுன்சிலர் அந்த ஏரியாவுக்கு மாவை ஆட்டுறதுக்கு தனியாக கவுன்சிலர் ஏரியா நிதி வருது, சேர்மன் லெவலில் வருது, தூர்வாரலை. என்ன கிராம பஞ்சாயத்து தலைவர் குடிப்பராமத்து பணி நிதி வருது, தூர்வாரலை. ஒரே குளத்தை தூர்வாரதுக்கு ரொம்ப எத்தனை வகை டைப்பாக நிதி வருது பாருங்கள். ஆனால் அங்கே நிதி என்ன வந்திருக்கு? உதயநிதி, இன்ப நிதி, அந்த நிதி, இந்த நிதின்னு அவங்க படம் எடுக்கிறது பணம் போது ஹம்மர் கார் எப்படி வந்து எவனுக்குமே தெரில. என்ன அதுக்கு தனியாக கேஸ் வருது, வரும். தேர்தல் சமயத்தில் கிட்ட நெருங்கி வரும், கூட்டணி பிஜேபி கூட வைக்கும். அதான் நடக்க போகுது. வேறு என்ன போகுது? ஹம்மர் கார் கேஸை கேட்காத கூட்டணி தானே வேணும் வச்சுட்டு போகிறேன் போடா அப்படின்னு போயிடுவாங்க. இதான் நடக்க போகுது. ஒரு குளத்தை தூர்வாரது இத்தனை நிதி, இத்தனை வகையான அதிகாரிகள் வேலை செஞ்சுருக்கணும். அதுக்கு கலெக்டர் இருக்காங்க, கலெக்டர் தனியாக டெப்டி கலெக்டர் இருக்காங்க, ட்ரைனிங் கலெக்டர் இருக்காங்க. இதை வந்து சரியாக நிலத்தை கையகப்படுத்தி லேண்ட் அக்சேஷனுக்கு லேண்ட் வந்து நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்குற தனியாக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆர்ஏ இருக்கிறாங்க. அதுக்கு ஃபண்டு ஒதுக்குறதுக்கு கருவூலத்தில் தனி அதிகாரிகள் இருக்காங்க. அத்தனை அதிகாரிகள் இருந்தும் ஒரு குளம் தூர்வாரப்படலை. எத்தனை குளங்கள் உடஞ்சி போச்சு நீங்கள் சொல்லுங்கள். செம்பரம்பாக்கம் ஏரி பிரச்சனை சொல்கிறீங்கல்ல, கடைசியாக செம்பரம்பாக்கம் ஏரியை தூர்வாரது எந்த ஆண்டு?
இன்றைக்கா நம்ம பேசியிருக்கோமா arasiyal தலைவர்களை பற்றி? பேச மாட்டோம், பேச மாட்டோம். அரசு அதிகாரிகளை பேச மாட்டோம். எந்த கிராமத்தில், எந்த ஊரில், எந்த சட்டமன்ற தொகுதியில் இத்தனை குளங்களை தூர்வாரி இருக்கேன், எனக்கு நிதி பத்தலைன்னு எந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு அந்த 10 ஆண்டுகளை சட்டமன்றத்தில் பேசியிருக்கான்? ஒரே ஒருத்தர் காட்டுங்க. நான் இந்த arasiyal பேசுகிறத விட்டுட்டு போயிடுறேங்க. 234 தொகுதி இருக்குது. 234 தொகுதியில் எந்த சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய ஊர் குளத்தை தூர்வாரினேன், ஆண்டவனுக்கு 5 கோடி கொடுத்தீங்க, நிதி பத்தலை, என்கிட்ட இத்தனை குளம் இருக்குது, என்னை கரையை எத்தனை அடி உயர்த்தி கட்டியிருக்கிறேன், குளத்தை இத்தனை அடி ஆழம் படுத்திருக்கிறேன், எத்தனை பெரிய மழை வெள்ளம் வந்தாலும் எனக்கு குளத்தில் தண்ணி இருக்கும், குளத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிணறுகளில் தண்ணீர் இருக்கும், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் விவசாயப்படுத்தலாம், நெல் விளைவிக்கலாம், தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லா பயிர்களும் விளைவிக்கலாம், தரிசு நிலங்களை பூரா விவசாயத்துக்கு மேம்படுத்த போகிறேன், அதனால் எனக்கு நிதி பத்தலை, இன்னும் 5 கோடி என் சட்டமன்ற தொகுதி தாங்கன்னு சட்டமன்றத்தில் பேசிய ஒரே ஒரு எம்எல்ஏ காமிங்க. இருக்கானா? ஒருத்தர் இருக்காங்களா? கிடையாது. ஏன்? நோக்கமே இல்லையே. அதுதான், அதை பற்றி நோக்கமே இல்லையே. மழை வந்தால் நாமளும் என்ன பண்ணுறது? ரோட்டில் போய் இருக்க தண்ணியில் டைவ் அடித்து விளையாடுறது. ஐயையோ மண்ணிலே ஈரம் உண்டோன்னு ஒரு பாட்டை போட்டு டிக்டாக்கில் போட்டு விட்றது. டிக்டாக் பேன் பண்ணிட்டாங்களா, வேறு எதுலையா இன்ஸ்டாகிராமில் போட்டு விட்டு 2 பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி போட்டுவிட்டு நம்ம அப்படியே நம்மளும் பெரிய மனுஷன் ஹீரோ தான் காட்டிக்கிறது. ஓட்டு போடும்போது எங்கே போனீங்க? அவன் சரியில்லை இவன் சரியில்லை, 4 இட்லி சாப்பிட்டுட்டு ரோட்டோரம் உட்காந்து கதை பேசுகிறது. எவனுமே சரியில்லை, நீ சரி பண்ண வேண்டியதுதானே. நம்ம நாட்டில் இந்த குளங்களை தூர்வாரினாலே இருக்கக்கூடிய பாதி பிரச்சனை தீர்ந்துச்சுங்க, வறுமை ஒழிஞ்சிருங்க. இதுக்கு மத்திய அமைச்சர் நிதி கேட்டு தான் தரணுமா? ஏற்கனவே தமிழக அரசுலேருந்து இத்தனை நிதி வருது. அப்போ மத்திய அமைச்சரும் தனியாக 1 கோடி கொடுத்துட்டா வச்சுக்கோ, மத்திய நிதி இப்போ அமைச்சர் வந்து ஒரு கோடி கொடுத்த 1 லட்சம் கோடி கொடுத்தாச்சு. இதை வச்சு மறுபடியும் என்ன பண்ணுவீங்க? எனக்கு தெரியலை. நீர்வழி தடங்களெல்லாம் தூர்வார போகிறீங்களா? மதுரை நீதிமன்றமே கோர்ட்டுக்குள்ளே தான் இடிச்சு தள்ளிட போகிறீங்களா? வள்ளுவர் கோட்டம் எங்கே இருக்குது, இடிச்சு தள்ளிட போகிறீங்களா? இப்போ தண்ணி நிறைஞ்சு நின்றுச்சு இல்லை, அதுக்குள்ளே காலேஜ் இருக்குது, சென்னையில் ஸ்கூல் இருக்குது, டென்டல் காலேஜ் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது. எப்படா உங்களுக்கு ஏரிக்குள்ள லைசன்ஸ் கிடச்சிது? எந்த நாயிடா பட்டா போட்டு கொடுத்தது? கேட்டவங்களை பூரா தூக்கி ஜெயிலில் போட்ட போறீங்களா? காலேஜ் பூரா இடிச்சிட போகிறீங்களா? அந்த ஏரியா பூரா மொத்தமாக காலி பண்ணிட போகிறீங்களா? ஏரியா மறுபடியும் மீட்டு கொண்டு வந்துட போகிறீங்களா? எதையுமே செயல்படுத்த போகிறது இல்லை. அப்புறம் எதுக்காக இந்த arasiyal டிராமா? இந்த மாதிரி மன ஆதங்கங்கள் என்னிடத்துல இருக்குது, நான் பேசுகிறேன். உங்களுக்கு இருக்கலாம், இல்லாமலே ஆக்கிறதுக்காகத்தான் இங்கே தமிழகத்தில் இருக்கிற பல arasiyal கட்சிகள் முயற்சி செய்யுது. நீ இங்கே நாட்டில் நடக்குன்னு யோசிச்சிடாத. நான் ஒரு கோஷம் போடுவேன், காவிரி நீர் வேண்டும், ஆமாம் வேண்டும், நீயும் கோஷம் போடு, உங்கள்கிட்ட ஒரு கொடுத்தாச்சு, ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் காவிரி நீர் வேண்டும். திறந்து விட்டுட்டான் கர்நாடகாக்காரன், போய் தொலைங்கடா பண்ணாடைகளாம் திறந்து விட்டான். தண்ணி எங்கடா சேமிச்சு வைப்ப? அவன் கேட்குறான்ல, என்ன பதில் இருக்குது?
முல்லை பெரியாறு தண்ணீர் வேண்டும், திறந்து விட்டாச்சு. கேரளாக்காரன் திறந்து விட்டான். மலையாளி ரொம்ப கேவலமாக திட்டிவிட்டியா, போய் தொலைங்கடா, அந்த மாதிரி ரொம்ப திட்டார நம்மளை அப்படின்னு திறந்து விட்டான்னு வச்சுக்கிடுங்களேன். தண்ணி எங்கே சேமிச்சு வைப்பீங்க? எங்கே உங்கள்கிட்ட இடம் இருக்குது சேமிச்சு வைக்கிறதுக்கு? எத்தனை அணை கட்டிருக்கீங்க? எத்தனை குளத்தை தூர்வாரிருக்கீங்க? எத்தனை கால்வாயை தூர்வாரி வச்சிருக்கிறீங்க? இருக்கிறத பூரா ரோட்டடியில் இருக்கிற கால்வாயை பூரா ஆக்கிரமிச்சு கடை போட்டு டீ கடை போட்டு நேரம் வந்துட்டு இருக்கேன். உங்களால் தடுக்க முடிஞ்சிச்சா? அந்த ஏரியாவுக்கெல்லாம் தனியாக விஏஓ இருக்கான செத்துட்டானா ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும்? என் கவர்மெண்ட்டோட டேட்டா இருக்காதா? சாதாரணமாக ரியல் எஸ்டேட்டில் புரோக்கராக இருக்க ஃபுல்லாக எஃப்எம்பி மேப்பே இருக்கியா? ஒரு விஏஓட்ட இருக்காதா? இதெல்லாம் குளத்துக்கிற, இதெல்லாம் ஆற்றுங்கிற, எங்கே கூட ஆக்கிரமிச்சிருக்க, எடுக்க முடியாதா உங்களால்? எடுக்க முடியாதா? முடியும். எதுக்கு செய்யணும்? எதுக்கு செய்யணும்? நமக்கு சும்மா ஆஃபீஸுக்கு போகணும். 10 மணி 11 மணிக்கு ஆஃபீஸுக்கு போனோமா, 4 மணி 5 மணிக்கு வீட்டுக்கு வந்தோமா, தேதி ஒன்றாச்சு, அக்கௌண்ட்டில் சம்பளம் வருது, நமக்கு சலுகை போனஸு இலவசம் மானியம்னு 4 இதுக்கு போராடினா போதும், போராடினா போதும். வேறு எதுக்கு போராட போகிறாங்க? மக்கள் பிரச்சனைக்கு அரசு அதிகாரி போராட போகிறான்னா, இல்லை வாத்தியார் போராட போகிறான்னா, எது போராட போகிறாங்க? எதுவும் நடக்க போகிறதில்ல. மத்திய அமைச்சரை குறை சொல்லி மாற்றம் வந்துடுமா? ஓட்டு போடுற நாம உஷாராக இருக்கணும். அரசியல்வாதிகளாம் தசை திருப்புவான். இங்கே இருக்கிற பிரச்சனைக்கு காரணத்தை மத்திய அரசு சொல்லுவான். மத்திய அரசு நிதி கொடுத்துட்டா என்னடா பண்ணுவீங்கன்னு கேட்டால் பதில் இருக்காது. கொடுக்கட்டும் பார்க்கலாம்பா. எப்படி? இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட நிலைமை. நிலைமையை நாம் புரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடுறதுக்கு முன்னே யோசிக்கணும். தண்ணியில் இப்போ இந்த என் வீடு போயிடுச்சுங்க, ஐயோ என் தொழில் போயிடுச்சுங்க, நான் பேஸ்மெண்ட்டில் கார் நிப்பாட்டிருந்தேங்க, கார் போச்சுங்க, நான் கால் டாக்ஸி ஓட்டு தாங்க பொழைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ கண்ணீர் சிந்துறது. ஓட்டு போடுறம்போது 1000 ரூபா பிச்சை காசு கொடுத்தா உடனே பல்லு அடிச்சுட்டு ஓட்டு போடுறது. இந்த தண்ணி என் காரை முக்கிய வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு. இந்த தண்ணியை கடைசியாக பக்கத்தில் இருக்க குளத்துலேருந்து திறந்து விட்ருக்காங்க. அந்த ஏரியிலேருந்து அந்த ஏரியை இப்போ தூர்வாரி இருக்கான். ஏரி எத்தனை அடி ஆழம் இருக்குது, எத்தனை ஃபண்டு ஒதுக்கியிருக்கான், ஏரியா எம்எல்ஏ யார், இந்த ஏரியா எம்எல்ஏ எனக்கு என் ஊரில் வெள்ளம் வந்தப்போ தண்ணி நிறைஞ்சப்போ பார்க்க வரலை, அவன் அந்த கட்சி வரலை, அந்த கட்சிக்கு என்ன மையத்துக்கு நான் ஓட்டு போடணும்னு உனக்கு வரணும் கோபம் வந்திருந்தால் நல்ல தாய் தகப்பன்னு பிறந்தவனுக்கு வரும். அப்புறம் அதை நான் சொல்ல மாட்டேன் மேற்கொண்டு. பல கோபங்கள் உங்களுடைய மனதில் இருக்கணும். கோபங்களெல்லாம் அடக்கி வச்சு தேர்தலப்போ ஓட்டு போடணும். 1000 ரூபா கொடுத்த உடனே பல்ல இழிச்சிக்கிட்டு அந்த கொலுசு ஆண்டா குண்டா, அப்புறம் அந்த கரூரில் அது என்ன இடைத்தேர்தல் வந்துச்சு ஒரு ஊரில், அந்த இடைத்தேர்தல் வந்து கூத்தெல்லாம் பண்ணாங்கல்ல. ஒரு இடைத்தேர்தல், மகன் செத்துட்டா அப்பன் தேர்தலில் நிற்கிறேன், காங்கிரஸ் கட்சி மகன் செத்து துக்கம் கூட எல்லாம் வந்து தேர்தலில் நிற்கிறாங்க. அந்த தேர்தல் எத்தனை கோடி செலவு பண்ணாங்க ஈரோடு இடைத்தேர்தலில், ஈரோடு கிழக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்போ அதை பற்றி கூட அக்கறையே இல்லை. அக்கறையே இல்லாமல் உடனே சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட்டை குறை சொல்லிட்டா நிர்மலா சீதாராமன் என்ன எனக்கு உங்களுக்கு அப்படி பேசணுன்னு எனக்கு என்ன ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா தந்துட போகிறாங்களா, இல்லை எனக்கு இந்த இதில் வந்து தம்பி நமக்காக யூடியூப்ல நல்லா வீடியோ பேசி போட்டிருக்காண்டா, ஊப்பிகளுக்கு ஒரு 200 ரூபா போடுற மாதிரி இவங்களுக்கு ஏதாவது 2 ரூபா போட்டு விட்றாங்க போட போகிறாங்களா?
முதல்ல நீங்கள் மனசாட்சியோட செயல்படுங்க. மத்திய அரசில் நிர்மலா சீதாராமன் சொன்ன விஷயம் சரியா அப்படின்னு கேட்டால், ஸ்டேட் லெவலில் இதுக்கான பாலிசி வகுத்தாச்சு. நேஷ்னல் டிசாஸ்டர்னு அறிவிக்கணும்னா இந்தியா முழுக்க பேரிடர் இருக்கணும். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு பாதிப்பாக அந்த ஸ்டேட்டில் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு வச்சுருக்கிறீங்க, அதில் 10% இருக்குது, அதை எடுத்து செலவு பண்ணுங்கள். அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. உங்களுக்கே வலிக்குது. அந்த 10% எடுத்தால் உதயநிதிக்கு ஹம்மர் கார் வாங்கி கொடுத்தீங்களா? இந்த கேள்வியை நீங்கள் கேட்கணும், மக்கள் கேட்கணும். அட விடுங்கங்க, மொத்தத்தில் 1 லட்சம் கோடி கொடுத்துட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. ஃப்ரெஷ்ஷாக நோட் அடித்து 500 ரூபாய் தாளாக வந்து இறங்கிருச்சு. என்ன பண்ணிடுவீங்க அதை வச்சு? செயல் திட்டம் திமுக எம்எல்ஏட்ட கேளுங்க, ஒரு அமைச்சர்கிட்ட கேளுங்க. விவசாயத்துக்கு ஒரு அமைச்சர் இருக்கார், ஒரு அமைச்சரை போட்டிருக்காங்க. விவசாயத்தையும் சேர்த்து அடிஷ்னலாக ஒரு அமைச்சர். அந்த அமைச்சர் என்ன சொல்கிறாப்புல, விவசாய பொருட்கள்லாம் வந்து மழையில் நனைஞ்சு வீணாக போயிடுது அவர் சொன்ன ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஏதோ பண்ண போகிறார் போல இருக்கு, நாட்டில் புரட்சி வரப்போகுதுன்னு நினச்சேன். 19 குடோனை கட்டி கொடுக்க போகிறார் போல இருக்குது, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு 5 குடோனை கட்டுறாரு போல இருக்குது, ஏதோ ரெவல்யூஷன் பண்ண போகிறாரு நினச்சா தார்பாய் வாங்கி கொடுங்கன்னு 36 கோடிக்கு அந்த ஆள் எழுதுறாங்க கணக்கு. இந்த மாதிரி கூமுட்டைகள்லாம் அமைச்சராக வச்சுருந்தா எப்படி இருக்கும்? யோசிங்க. எதையும் யோசிக்க மாட்டேன்டா, எனக்கு வந்து கழகந்தே முக்கியம், உதயண்ணா என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே நான் நம்புவேன் அப்படின்னா முட்டா கூமுட்டைகளாக கடைசி வரைக்கும் நீங்களும் நானே இருந்துட்டு போயிட வேண்டியதான். அடுத்த ஒரு பதிவில் இதே போல் என்னுடைய மன ஆதங்கத்தை எந்த மயிராண்டி நினச்சாலும் பரவாயில்லன்னு மன ஆதங்கத்தை உள்ளது உள்ளபடி பேசுறதுக்கு தயாராக இருக்கிறேன். விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விரும்பலாம் ஜிபி முத்து வீடியோ போய் பாருங்கள், பார்க்கலாம்.